Radhe Krishna. Jai Bolo Badri Vishal Bhagavan ki Jai. Jai Bolo Manibhadra Puri ki Jai. Jai Bolo Saraswati Maiya ki Jai. Jai Bolo Keshav Prayag ki Jai. Jai Bolo Alakananda Mata ki Jai. Jai Bolo Himachal Parvataraj ki Jai. June மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷம். அழகா பத்ரிநாத்ல ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய, சரியா நாலு கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய மானா கிராமத்துல சரஸ்வதி நதியில பீமன் போட்ட பாறையில தாண்டி வந்து உட்கார்ந்துண்டு நான் இந்த விஷயத்தை பேசிட்டு இருக்கேன். பெரிய அழகான ஒரு வாழ்க்கை கிடைச்சிருக்கு. இப்பதான் நான் வந்து அங் இங்கிருந்து அஞ்சு கிலோமீட்டர் நடந்து இமயமலையில வசுதாரா அப்படின்ற அழகான நீர்வீழ்ச்சி ஃபால்ஸ் அதை பார்த்துட்டு திரும்பி வந்துட்டு உட்காந்துட்டு பேசிட்டு இருக்கேன். எல்லாரும் நன்னா இருங்கோ, சௌக்கியமா இருங்கோ, திருப்தியா இருங்கோ, நிம்மதியா இருங்கோ. இந்த வருஷம்தான் சரஸ்வதி புஷ்கர் முடிஞ்சது. நீங்க சரஸ்வதியை பார்த்துட்டு இருக்க பெரிய பாக்கியம் இது. முக்கியமா இன்னைக்கு ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி தமிழ்நாட்டில் Madurai யில் ஜோராக முருகனுக்கு ஒரு மாநாடு, முருகனை கொண்டு ஒரு மாநாடு, முருக பக்தர்களுடைய மாநாடு, சனாதன தர்மிகளுடைய மாநாடு இந்த சமயத்தை நடந்துட்டு இருக்கு. எல்லாரும் அந்த இடத்துல உட்காந்துட்டு கந்தசஷ்டி கவசம் எல்லாம் சொல்லிட்டு இருக்கா. நான் இங்கு இப்பொழுது மானா கிராமத்துல சரஸ்வதி நதிக்கரையில உட்காந்துட்டு நாலே நாலு வாக்கியம் மட்டும் சொல்றேன். காக்க காக்க கனகவேல் காக்க, நோக்க நோக்க அப்படின்னு நிஜமாவே அவ்வளவு அழகா பார்க்க பார்க்க பாவம் பொடிபட நோக்க நோக்கன்ற மாதிரி முருகன் சேனானி நாம் அகம் ஸ்கந்தகன்னு கண்ணன் கீதையில சொல்றான். முருகன் பிறந்த கிரௌஞ்ச மலை இமயமலையில தான் இருக்கு. ருத்ரப்பிரயாகைன்னு ஒரு இடத்துல கார்த்திக் சுவாமின்னு உலகத்திலேயே மிக உயர்ந்த இடத்துல இருக்கக்கூடிய முருகன் கோவில் அதுதான். பத்தாயிரத்தி அறுநூறு அடி ஒசரத்துல இருக்க முருகன் கோவில். அந்த முருகன் படைத்தளபதி, எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணக்கூடிய ஒருத்தன் சுவாமிநாதன், ஓம்கார தத்துவத்தை விளக்கி சொன்னவன், அறுபடை வீடுகள்ல நிற்கக்கூடியவன். கங்கையின் கரையில தான் முருகன் பிறந்தான். அழகாக அலகநந்தா கங்கை, சரஸ்வதியும் கங்கையுடைய ஒரு ட்ரிபியூட்டரி தான். நிச்சயமாக முருகன் எல்லாருக்கும் நல்லது செய்வான். சனாதன தர்மம் நிச்சயமா ஜெயிக்கும். பாரத தேசம் ஜெயிச்சே தீரும்.
சனாதன தர்மிகள் கவலைப்படுறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. எல்லா காலகட்டத்திலையும் அசுரர்கள் விதவிதமாக நம்மளை படாத பாடுபடுத்துவார். இத்தனையும் தாண்டி தான் நம்முடைய மூதோதயர்கள் ஜெயிச்சிருக்கார்கள். நாமும் ஜெயிப்போம். அழகாக கந்த சஷ்டி கவசம் நித்தியம் பாராயணம் பண்ணுங்கோ. இந்த தேசம் நன்னா இருக்கும், நீங்க நன்னா இருப்பீள், உங்க குடும்பம் நன்னா இருக்கும். அத்தனை பேரும் பக்தியோட ஆனந்தமா நிம்மதியா இருங்கோ. பத்ரிநாராயணுடைய அனுகிரகம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். இதே சரஸ்வதி நதிக்கரல் அந்த பக்கம்தான் வேதவியாசர் உட்கார்ந்துண்டு மகாபாரதம் சொல்ல மகா கணபதி எழுதினார். நாரதர் சொன்னதை கேட்டு ஸ்ரீமத் பாகவதத்தை வேதவியாசர் எழுதினார். இதோ மேலிருந்து அப்படி ஆசீர்வாதமா ஜலம் அப்படி தெளிக்கிறது. எல்லாரும் நன்னா இருங்கோ, சௌக்கியமா ஜோரா ஜம்முன்னு இருங்கோ, ஆனந்தமா இருக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா. பார்க்க பார்க்க பாவம் பொடிபட, பில்லி சூனியம் பெரும்பகலே பெரும்பகை அகல. நிச்சயமா நன்னா இருப்போம். ராதே கிருஷ்ண.